Hi hello friends, welcome back to my channel. என்னோட பேர் சந்தியா. என்னோட பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய ரிவ்யூ இருக்கும். அண்ட் வந்து makeup product and makeup classes அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா என்னோட யூடியூப் இன்கம். ஸோ பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். ஃபர்ஸ்ட் வந்து யூடியூப் பற்றி சொல்லணும் அப்படின்னா பெருசாக தெரியவே செய்யலை எனக்கு. நான் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட். ஸோ நான் மேக்கப் பண்ணுற வீடியோஸ் மட்டும் தான் போட்டுட்ருந்தேன். ஸோ நான் வந்து ஸ்டார்ட் எப்படி பண்ணங்கிறத ஜஸ்ட்டு சின்னதாக விரிவாக்கமாக சொல்லிவிட்டு சட்டுன்னு என்னோடய அமௌண்ட்டை வந்து நான் ரிவீல் பண்ணிடுறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் என்னோடய மேக்கப் வீடியோ மட்டும் ஷார்ட்ஸாக மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன். லாங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் வந்து சேனல் ஓப்பன் பண்ணேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு செல்ஃப் மேக்கப், சும்மா ஒரு சாரி கட்டி ஒரு செல்ஃப் மேக்கப் போட்டேன். பட் அதுவுமே ஓகேவாக போச்சு. நான் ரொம்ப ரொம்ப வியூவர்ஸ் போனாங்களான்னு சொல்ல முடியல. பட் ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய மேக்கப், ப்ரைடல் மேக்கப் போனது இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுற மாதிரி யூடியூப்லேயும் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். தென் அப்புறமா நான் ஜோஸ்லேயும் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஜோஸ்லேருந்து எனக்கு டக்குன்னு ஒரு டூ லேக்ஸ் ஃபாலோவர்ஸ்லாம் கிடச்சாங்க. நான் அதிசயமாக பார்த்தேன். பட் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா சில வீடியோஸ் ரீச் ஆகும், சில வீடியோஸ் ரீச் ஆகாது, அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் ஓப்பன் பண்ணது தான் பேர். பட் நான் வந்து யூடியூப்காக ஒரு வருஷம் நான் எந்த ஹார்ட் ஒர்க்குமே பண்ணல, அதுதான் உண்மை. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த் என்ன பண்ணேன், சரி கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இடையில இடையில கொஞ்சம் கேப் இருக்கும்ல, அதாவது மேக்கப் எனி டைம் இருக்காது. இடையில வந்து இந்த தமிழ் மாதங்களில் பார்த்தீங்கன்னா மாசி, ஆடி, ஆவணி, அதெல்லாம் ஆவணி இருக்கும், ஆடி, ஆனி மோஸ்ட்லி இங்கே கோயம்புத்தூர் சர்க்கிளில் கொஞ்சம் பார்ப்பாங்க, மார்கழி இருக்காது. அப்படியே கொஞ்சம் சில சில மந்த்தில் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து நம்ம சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் அந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் எடுத்து போட ஆரம்பித்தேன். அப்படி போட்டதில் சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்கோட வீடியோஸ் வந்து எனக்கு டக்குன்னு ஒரு டுவெண்ட்டி கே வியூவர்ஸ் போச்சு. அப்புறம் நம்மளுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு அசால்ட்டாக ஒன் மந்த்லேயே கிடச்சிருச்சு. ஆனால் அந்த four thousand watch hours complete பண்ணுறது இப்போ தான் வந்து அதை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அதாவது five hundred subscriber and three thousand watch hours. அப்படி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாலும் நீங்கள் மானி இது மானிட்டேஷன் ஆகிறது வந்து கண்டிப்பாக ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அதுவுமே நான் வந்து அந்த த்ரீ தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ண அப்புறம் தான் நான் யூட்டிலைன் பண்ணேன். அப்படி நான் வந்து அந்த சாரீ ஃபாக்ஸ் ஃபோல்டிங்கோட வீடியோ நல்லா ரீச் ஆகி அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸில் நான் வந்து ஒரு thousand five hundred watch hours complete பண்ணேன். நான் ரொம்ப பெரியதாக நினச்சா சடனாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது ஒன் இயர் கம்ப்ளீட்டோட ஒரு, அதாவது டென் மந்த்தில், அதாவது டுவெல் மந்த்துக்குள்ளே நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணணும். இல்லைன்னா அந்த அந்த மந்தோட எண்டில் அது முடியுதுன்னா அது கேன்சல் ஆயிரும். அந்த மாதிரி நான் அந்த வீடியோ வந்து போட்ட அந்த ஒன் மந்த் ஒன் இயர்க்குள்ளே போயிடுச்சு அது. அதனால எனக்கு அந்த வாட்ச் ஹவர்ஸ் சல்லுன்னு இறங்கி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்த வாட்ச் ஹவர்ஸ் ஒரு எயிட் ஹண்ட்ரட் அப்படி போயிடுச்சு.
ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவ்வளோதான், யூடியூப்லலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம என்னமோ நினச்சோம், யூடியூப்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்சர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பிகினர் யூடியூபராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதுவே ஷார்ட்ஸ் போடலான்னாலும் அதுக்கு ஒரு ஒரு வித்தியாசமாக ஒன்று யோசிக்கணும். இப்போ நம்ம நிறைய மேக்கப் டிப்ஸ்லாம் நான் இடையில கொடுத்துட்டு இருந்தேன். நான் சொல்கிறது எல்லாமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி தேர்ட் அந்த அந்த டைமிங்கில். அப்போ வந்து என்னால் முடியல ஷார்ட்ஸும் என்னால், ஏன்னா நமக்கு டைம் கிடைக்கிறதே கொஞ்சமாக தான் இருக்கும். மார்னிங் டென் ஓ கிளாக் ஷாப் போகிறோன்னா அப்புறமா இடையில ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீயாக இருக்கும்னா அந்த ஹாஃப் அன் ஹவரில் என்ன போடணும்னு யோசிக்கணும். யோசித்து மறுபடியும் நம்ம வீடியோ எடுக்கணும், அப்புறம் அதை கட் பண்ணி போடுறது அப்படிங்கும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. நம்ம வீட்டில் இருந்தால் மேபி திங்க் பண்ணிருக்கலாமான்னு எனக்கு தெரியல. பட் ஷாப்பில் வந்து நம்ம யோசிச்சு ஒரு கண்டென்ட் எடுக்கிறதுக்குள்ளேயே நமக்கு கிளைண்ட் வந்துடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் மேக்கப் டிப்ஸ்லாம் போட்டு ஓரளவு பண்ணேன். பட் முடியல, அது ரீச் ஆகலை. அப்புறம் நான் விட்டுட்டேன், அவ்வளோதான், நமக்கு பெருசாக அந்த யூடியூப்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து தெரிஞ்சவங்களாம் நல்லா போடுங்க, நல்லா இருக்குது, நாங்கள் பார்த்தோங்க யூடியூப் சேனல் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்பறம் சின்ன சின்ன வீடியோஸ் நான் போட்டாலும் அது எனக்கு பெருசாக வந்து வியூஸ் போகலை. அப்புறம் தான் யோசித்தேன், நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூ போடலாம். ஏன்னா நிறைய பேர் ப்ரொமோ ப்ரொமோட் பண்ணுறாங்க. பட் ப்ரொமோட் பண்ணுறவங்க வந்து ஹானஸ்ட்டாக அதை சொல்கிறாங்களா, அந்த ப்ராடக்டை நம்ம வந்து யூஸ் பண்ணி அதை ஹானஸ்ட்டாக ஒரு ரிவ்யூ கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு திங்கிங் வந்தது. அப்படி தான் நான் வந்து த வெல்னஸ் ஷாப்போட டெர்மரிக் ஃபேஸ் வேக்ஸ் வந்து நான் ட்ரை பண்ணி நான் அதோட ஹானஸ்ட் ரிவ்யூ கொடுத்தேன். சீரியஸ்லி அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப ரொம்பவே அது வந்து ஹானஸ்டான ரிவ்யூ கொடுத்தேன். எல்லாருமே சொன்னாங்க, நீங்கள் வந்து இப்படி ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக சொல்லாதீங்க, அது ஒரு பெரிய கம்பெனி, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு தெரியல. பட் நான் வந்து என்னை மாதிரி எவ்வளோ பேரோ அது அது வேறு காஸ்ட் வைஸ் ஜாஸ்தி, எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறாங்க, பட் அது ஒர்த் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை உண்மையாகவே சொன்னேன். அதில் வந்து எனக்கு நல்லா ரீச் ஆகி நான் வந்து ஓரளவு கம்ப்ளீட் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது எது ரொம்ப யூடியூப்பில் ரீச் ஆகி ப்ரொமோட் ஆகிட்டு இருக்கோ அதை வாங்கி நம்ம ட்ரை பண்ணி அதில் எனக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு ஹானஸ்ட்டாக சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு நான் போட ஆரம்பித்தேன். சீரியஸ்லி அது ரொம்ப ரிவ்யூ வந்து ரொம்ப ரொம்ப மக்களுக்கு தேவைப்படுற ஒன்றுங்கிறனால ரொம்ப ரீச் ஆகி அவங்களுக்கு ச ரொம்ப யூஸ்ஃபுல்லாக போச்சு. எனக்கும் வந்து அது ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. உண்மையாகவே அதுக்கு நீங்கள் தான் எல்லாமே சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ இந்த மாதிரி பிகினராக இருக்கிறவங்க நிறைய வித்தியாசமான கண்டென்ட் யோசிக்கிறோம். அந்த கண்டென்ட் வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக டைம் ஒதுக்கி பார்க்குறாங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். நம்ம போட்ட வீடியோஸ் சில வீடியோஸ் வந்து அவங்களுக்கு யூஸ் இல்லைன்னா அவங்க டைம் எதுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம் தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு வழியாக ஃபோர் தௌசண்ட் வாட்சர்ஸை கம்ப்ளீட் ஆகி மானிட்டேஷனுக்கு எலிஜிபிலிட்டி ஆகி ஒரு வழியாக முடித்தேன். எனக்கு எப்படியோ இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு வருஷம் நான் அந்த யூடியூப் பக்கமே யூடியூப் பற்றி நாலேஜ் இல்லாமல் இருந்தேன் நான். அதுக்கப்புறம் இதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்து அதுக்கப்புறம் சடார்னு இறங்கி அவ்வளோதான் வேணாம் அப்படின்னு ஒதுங்கி மறுபடியும் ரிப்பீட்டட் ஆகி வந்தவ தான் நானும். பட் இந்த மாதிரி நிறைய பேர் இருந்திருக்கலாம். பட் புதுசாக யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க இதை பார்க்கும்போது நீங்கள் வந்து ஐயோ நம்மளால் முடியலடா சாமின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இன்னும் கொஞ்சம் த கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ் ஆவீங்க. அதுக்காக தான் நான் இதை சொல்ல வரேன். நீங்கள் வந்து இவங்களுக்கு என்னப்பா இவங்க போட்டோன்னே ரீச் ஆயிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நாங்களும் அப்படிதாங்க ஸ்ட்ரகிள் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி தாங்க வந்தோம். ஸோ எல்லாருக்குமே அது மாதிரிலாம் கடந்து தான் வந்துட்டுருக்கோம். நீங்களும் தன்னம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் எலிஜிபிலிட்டி ஆகி நான் வந்து இது எல்லாமே அதுக்கு சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது, அந்த வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக அந்த ஆறு டிஜிட்டல் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த கொரியர் வந்து எனக்கு வந்து நான் வந்து வாங்கலை. நான் கடைக்கு வந்ததுனால எங்கள் வீட்டு சைடு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து என்னோட பேர் தெரியாமல், அதாவது என்னோட ஒரிஜினல் பேர் வந்து வேற. ஸோ அந்த அந்த மிஸ்டேக்கால சடனாக சேஞ்ச் ஆகி ரிட்டன் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எனக்கு வந்து மெயில் வந்துட்டே இருக்கு உங்களுக்கு. எனக்கு வந்து அந்த டாலர்ஸும் கம்ப்ளீட் ஆகுது. நான் ஃபஸ்ட்டு அதை நியூட்லைன் அந்த நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, அந்த டென் டாலர்ஸ்லேருந்தே அதை வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக பார்ப்பாங்க. பட் நானும் பார்த்துருக்கேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் வந்து ஒரு ஃபார்ட்டி டாலர்ஸ் அப்புறமா அது ஃபிஃப்டி டாலர்ஸ் ஆகும்போதெல்லாம் இடையில இடையில பார்த்துட்டு இருந்தேன் அந்த யூடியூப் ஸ்டுடியோவில். பட் நான் என்ன பண்ணிட்டேன், சடனாக கொஞ்சம் நம்ம ஒர்க் வர டைமில் அந்த வீட்டு வீடையும் பார்க்கணும், கடையும் பார்க்கணும், மேக்கப்பும் போகணும், அப்புறம் ரெஸ்ட் எடுக்கணும், அந்த தாட்ஸில் கொஞ்ச நேரம் கொஞ்சம் ஃபோனை பார்க்காம விட்டதுனால எனக்கு என்னாச்சு, இந்த இமெயில் நான் செக் பண்ணல. ஸோ யாருமே இந்த மாதிரி இருப்பாங்களான்னு தெரியல. சில ஒர்க் உமன்ஸ் கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் தானே. அந்த மாதிரி நான் வந்து லாஸ்ட் மினிட்ல, அதாவது கொரியரே வந்து ரிட்டர்ன் போய் ஒன் மந்த் கழிச்சு தான் நான் அதை பார்த்துருக்கேன்னா பாருங்க. இது வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் நான் மாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து பக்கத்துலலாம் அந்த மாதிரி நேம் சொல்லி கேட்டிங்களா அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம் சொன்னாங்க, உங்கள் பேர் அந்த பேருங்களா எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா கொரியர் ஆஃபீஸ்லேயே போய் கேட்டப்போ அவங்க செவன் டேஸ் தாங்க வச்சுருப்போம், நாங்கள் ரிட்டர்ன் போட்டுருவோம், நாங்கள் ரிட்டர்ன் போட்டிருப்போம். ஏன்னா நான் போய் கேட்டது ஒன் ஒன் மந்த் ஆயிடுச்சு. அப்போ மறுபடியும் என்ன ஆப்ஷன்ட்டு யூடியூப்பில் தான் நிறைய பேர் போடுறாங்களே, ஸோ சர்ச் பண்ணி பார்த்தப்போ ரீசெண்ட் ஆப்ஷன் சொன்னாங்க. ஸோ ரீசெண்ட் பண்ணேன். அப்புறம் ஃபோர் வீக்ஸ் கம்ப்ளீட்டட் ஆகி வெயிட் பண்ணி மறுபடியும் அந்த டிஜிட்டல் நம்பர் போட்டு அதுக்கப்புறம் நம்மளோட அந்த ஸ்விஃப்ட் கோடு அந்த நம்பரை வந்து இடையில கேட்பாங்க. நம்ம அதுவும் கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து நம்மளோட நம்ம ஃபஸ்ட்டு டாலர் நம்ம அக்கௌண்ட்டில் ஏறிடும். அப்புறம் நம்ம வந்து ஸ்விஃப்ட் கோடை கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு நம்ம மணி வந்து கேஷாக வந்துடும். ஸோ இதில் என்னோட இன்கம் பார்த்தீங்கன்னா டாலர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது நான் ஒரு ஒன் சிக்ஸ்டி டாலர்ஸ் அந்த மாதிரி வந்தது. ஜிஎஸ்டி அப்படிலாம் போய் எனக்கு வந்து டுவெல் தௌசண்ட். ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து டுவெல் தௌசண்ட். நான் நான் ரொம்ப இவ்வளோ எதிர்பார்த்தேனான்னு கேட்டிங்கன்னா, நான் நினச்ச வரைக்கும் நிறைய பேர் வந்து இன்கம் போட்டிருப்பாங்க, ஃபஸ்ட் மந்த் இன்கம் போட்டிருப்பாங்க. அவங்கள செக் பண்ண வரைக்கும் அவங்க ஃபைவ் தௌசண்ட் தான் சொல்லுவாங்க. நானும் அவ்வளோதான் வரும்னு நினச்சேன், சீரியஸாக அவ்வளோதான் வரும்னு நினச்சேன். ஐயாயிரரூபா வரும் ஃபஸ்ட் மந்தோட இன்கம் நினச்சேன். அதுக்கப்புறமா அந்த அப்புறமா இந்த சிக்ஸ் டிஜிட்டல் டிஜிட்டல் நம்பர் வந்து மிஸ் ஆனதுனால அவ்வளோதான், இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சேனலுக்கு வந்து நமக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆக போகுதுன்ட்டு ஒரு பயத்தோட இருந்தேன். அந்த பயம் எல்லாம் போய் அந்த பேமெண்ட்டை கண்ணில் பார்க்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்க. ஸோ இதே ஹாப்பி உங்களுக்கும் வரும், கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். என்னோட ஃபஸ்ட் மந்த் இன்கம் வந்து டுவெல் தௌசண்ட். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் போட்டு கண்டிப்பாக வீடியோஸ் போடுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து செகண்ட் செகண்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. நான் வந்து வீடியோஸ் போடுறது கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ மீன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், one month one two month அந்த மாதிரி கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். ரீசன் என்னென்னா ஏதாவது ஒர்க்கு அப்படி தான் இருந்திருக்கும். சும்மா இருந்தேன்னா கண்டிப்பாக போட்டிருப்பேன். ஏன்னா நம்ம சும்மா தானே இருப்போம், ஏதாவது வீடியோஸ் போடலாம், ஏதாவது ரிவ்யூக்கு ஏதாவது ப்ராடக்ட் வாங்கலாம்னு நினச்சிருந்துருப்பேன். பட் எனக்கு டைம் கிடைக்காம தான். அப்புறமா நான் வந்து கொஞ்சம் அதுக்கப்புறமா என்ன யோசிச்சேன்னா, சரி மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும்போது மேக்கப் கிளாஸும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் அந்த கண்டென்ட் எடுத்து போட்டேன். பட் அது இன்னும் நல்லா ரீச் ஆகலை. ஸோ செக் ஃபஸ்ட் மந்த்தை கம்பேர் பண்ணும்போது செகண்ட் மந்த் எனக்கு கம்மியாக தான் வந்தது. ஸோ அந்த மாதிரி பட் ஆனால் எல்லாமே ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்துடும். நீங்கள் அதுக்கு கம்மியாக வராது. ஏன்னா அந்த நூறு டாலர் கம்ப்ளீட் ஆனால் தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஜாஸ்தி தான் வரும். அதாவது ஃபைவ் தௌசண்ட் கண்டிப்பாக வரும், அதுக்கு கீழே போகாது. நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்மளோட எஃபெக்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஏதாச்சும் ஒன்று நல்லதாக மக்கள் பார்க்குற மாதிரி சுவாரஸ்யமாக போடுங்க. நானும் நிறைய டைம் யோசிப்பேன், சும்மா ஏதாவது இந்த மாதிரி போடலாமா அந்த மாதிரி போடலாமான்னு யோசிப்பேன். அதுக்கப்புறம் யோசிப்பேன், ஏன் அவங்க என்ன வேலை வெட்டி இல்லாமையா இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு தேவையானதை போடலாம் அப்படின்னு தோணும். இப்போ அவங்க வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்லியாக அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்கன்னா நம்ம கூட நம்ம நம்ம ட்ராவல் பண்ணுறதெல்லாம் அவங்க பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆவாங்க. இன்னும் நம்ம கூட அட்டாச்மெண்ட் ஆகலை, நம்மளை ஜஸ்ட் வந்து ஒரு இன்னைக்கு இன்னைக்கு இந்த வீடியோக்காக மட்டும் தான் அவங்க நம்மளை பார்க்குறாங்கன்னா அவங்க நம்ம கூட இன்னும் அட்டாச்மெண்ட் ஆகலைன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி நான் யோசிக்கிறேன். ஸோ எப்போ என் கூட நல்லா மிங்கிளாக நம்மளோட சந்தியா, ஸோ இவங்களோட ஃபேமிலியை பார்க்கலாம், இவங்க எங்கெல்லாம் போகிறாங்கன்னு பார்க்கலாம்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து நான் அந்த மாதிரி ஃபேமிலி அட்டாச்சடாக போடுவேன். அது வரைக்கும் நான் வந்து என்னோட ரிவ்யூ அண்ட் வந்து அவங்களுக்கு தேவையானதுக்கு மட்டும் போடலாம் அப்படின்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன் பர்சனலாக. அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறீங்க, ஒரு பிகினர் யூடியூபராக இருக்கீங்கன்னா நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி திங்க் பண்ணி உங்களோட சேனலை பிக்கப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்கம் வரும், ஸ்ட்ரகிள் ஆகும், பட் ஸ்ட்ராங்காக இருங்க.
புதுசாக ஏதாவது திங்க் பண்ணுங்கள், நிறைய இருக்குது, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி திங்க் பண்ணி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ரீச் ஆவீங்க. ஷார்ட்ஸ் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. என்னோடய இன்கம் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், twelve thousand first month income. So அதுதான் வீடியோவோட ஃபஸ்ட் லைன், அதனால் நான் அதை சொல்லிட்டேன். அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து எனக்கு டைம் இல்லாமல் தான் நான் வந்து இந்த மார்னிங் டென் ஓ கிளாக் அந்த மாதிரி வரேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து என்ன போடலாங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன இப்போ ரீச் ஆகிட்டு இருக்கிற மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எடுத்து நான் அதெல்லாம் எனக்கு ஒரு செகண்டில் நம்ம போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். இப்போ மற்றதுனா நம்ம யோசித்து கண்டென்ட் எடுத்து எடிட் பண்ணி போடுற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை, அதனால தான். ஸோ யாரும் என்னோட மனசில் மனசுல இருந்து எந்த இதுவும் இல்லாமல் நார்மலாக காமெடியாவோ இல்லை ஒரு ரொமான்ஸ் சாங்னாலும் ஒரு நார்மலாக போடுறேன், அவ்வளோதான். வேறு எந்த இதுவும் விஷயம் இல்லை. ஸோ பேடாக எனக்கு யாரும் இன்னும் கமெண்ட்லாம் பண்ணல, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். பட் ஷார்ட்ஸ் ரீச் ஆனால் தான் நமக்கு வந்து நம்மளோட சேனல் இன்னும் ரீச் ஆகும். அந்த ஒரு இதுக்காக தான் நான் வந்து ஷார்ட்ஸ் போட வேண்டியிருக்கு. ஓகே, என்னை இவ்வளோ நேரம் வந்து பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப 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 thank you. So நீங்களும் கண்டிப்பாக யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கன்னா சூப்பராக வந்து பிக்கப் பண்ணி நிறைய இன்கம் எடுக்க என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்கள். Thank you, bye.